அதே நேரத்தில் இங்க பாருங்க, மோடி ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க, பைப் மூலமா. ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க, 100% மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட 20 தண்ணீர் குழாய்க்கு இணைப்பு கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் அராஜகம் பண்றாங்க. கேட்டா 8,000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவார். 8,000 ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவான். 8,000 ரூபாய் கொடுக்கணும். அம்மா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். 100% இது 100% மத்திய அரசுடைய திட்டம். 100% மத்திய அரசு திட்டம். பாருங்க, 100%. இப்ப எதுக்கு இந்த பிரச்சனைங்க அம்மா? முதலமைச்சர் திமுக, அமைச்சர் திமுக, சுத்தி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் திமுக, யாரு கேள்வி கேட்பான்? அதனாலதான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல், சுரண்டி பிடிக்கக்கூடிய கும்பல், உங்களை சுரண்டி சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பல், 70 ஆண்டு காலமாக உங்களை சுரண்டி பிழைச்சாச்சு. ஏழை மக்களை ஏழையா வைத்திருப்பது மட்டும்தான் ஒரே நோக்கம். எலெக்ஷனுக்கு வா, பணத்தை கூட, 5 வருஷம் கழிச்சு வா, திரும்ப பணத்தை கூட, ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஏழையா வச்சிரு. எத்தனை நாளைக்கு ஏழையா இருக்கும்? எத்தனை நாளைக்கு சுரண்டி சுரண்டி நம்முடைய வாழ்க்கை இதே போல இருக்க வேண்டும்? ஒரு சின்ன உதாரணம் கொடுக்கறேங்க. 100% ஒரு ரூபாய் பணம் வாங்காம கொடுக்க வேண்டிய திட்டம். அந்த அம்மா கோவப்படுறாங்க பாருங்க, பணத்தை புடுங்கிட்டு கூட கனெக்ஷனை கொடுக்க மாட்டாங்க. உண்மைதான். உங்க நிலைமையில இருந்தா அங்க நின்று இருந்தா நானும் கோவப்படுவேன்,
கள்ளிப்பாளையத்துல சரியான பிராட புரியுது.
நானும் கோவப்படுவேன். அதனால் சகோதர சகோதரர், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல் அதை தடுக்கிறான்.
என்ன வடுக.
இதையெல்லாம் தவிர்க்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும், அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில தைரியமா எடுத்து கேள்வி கேட்கணும் இல்லை, இல்லாட்டி இப்படியே தான் வண்டி ஓட்டுவாங்க. அதே போல மோடி ஐயா, இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுக்கக்கூடிய மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் 5 ஆண்டுகள் இருக்கணும். நம்முடைய பணி இன்னும் பூர்த்தி ஆகலைங்கம்மா, இன்னும் பூர்த்தி ஆகல. அதனால்தான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய திட்டம், ஐயா மோடி ஐயா வீடு கட்டி கொடுங்க, கட்டி கொடுக்கணும். மோடி ஐயா ஆசை வந்து எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்கணும். ஆனா அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு குறைந்தபட்சம் என்னன்னாங்கம்மா, 3 சென்ட் நிலம் வேணும். இப்ப நிலம் இல்லை. அதனால நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நிலம் இல்லாத காரணத்தினால எங்கே எல்லாம் நிலத்தை மாநில அரசினால் நம்ம கிட்ட கொடுக்க முடியும். நம்ம திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ண வரலீங்கம்மா, இன்னொரு 5 வருஷம் ஐயோ நிலம் இல்லைங்க, மாநில அரசு நிலம் கொடுக்கல, வீடு எங்கிருந்து கட்டுறது. அதனால் நாங்கள் எங்களுடைய புதிய முயற்சி ஊருக்குள்ள அப்பார்ட்மெண்ட் கட்டுறது அதுக்கு ஒரே சொல்யூஷன். பாம்பேல இதை பண்றாங்க, நிலம் இல்ல, நேரா அப்பார்ட்மெண்ட் கட்டிடுறாங்க. 2 பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன். இதே மோடி வீடு. எங்க எல்லாம் நிலம் இருக்கோ அந்த வீட்டை தரையில கட்டிடலாம். நிலம் இல்லாத இடத்துல அப்பார்ட்மெண்ட் கட்டுறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன்.